சமீபத்தில் நான் சந்தித்த ஒரு 30 வயது பெண்மணி ஃபிட்டாக இருக்காங்க. ஸோ ரெகுலராக வந்து அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஃபுட்டு வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ காலை உணவு அப்படிங்கிறது நிறைய வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ எந்த விஷயத்துலையுமே வந்து அவங்க ஜங்க் ஃபுட்டே வந்து எடுத்துக்கிறது இல்லை. பீரியட்ஸ் எல்லாமே வந்து ரெகுலராக தான் இருக்குது. ஸோ ஆனாலும் வந்து எனக்கு Fatty Liver Grade 2 இருக்குது டாக்டர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ உடம்பு வெயிட் அதிகமாக இருந்தால் தானே Fatty Liver வந்து வரலாம், இல்லை ஆல்கஹால் மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டால் தானே வந்து Fatty Liver வரலாம். நான் எந்த விஷயமே வந்து நான் அதிகமாக எடுத்துக்கிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் நான்வெஜ்ஜே நான் வந்து சாப்பிட்றதில்ல. ஸோ ஜங்க் ஃபுட்டை வந்து நான் தொட்டு கூட பார்க்குறதில்ல. ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ எனக்கு ஏன் Fatty Liver வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கேட்டிருந்தாங்க.
டாக்டர் Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். Fatty Liver வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன இன்னொரு விஷயம், நான் டயர்டாக இருக்கேன் டாக்டர். ஸோ இப்போ நான் டாக்டரை பார்க்க வந்ததுக்கான ரீசனே வந்து எனக்கு ரொம்ப டயர்ட்னஸ் வந்து இருக்குது. முக்கியமாக பார்க்கும்போது காலையில் எழுந்தாலே காஃபி குடித்தாதான் என்னால் வேலைகளே வந்து செய்ய முடியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஆக ஆக தான் நான் வந்து கொஞ்சம் வந்து ஆக்டிவாக வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த Fatty Liver வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஸோ எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. ஸோ அவங்க பார்க்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது அவங்க வீடையும் வந்து சமாளிக்கணும், அதே மாதிரி வந்து அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ப்ரொஃபஷனையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கிறதுனால கண்டினியூஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுவும் நைட்டில் சரியான தூக்கமே வந்து இல்லை. ஸோ நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மணி நேரம் தான் வந்து தூக்கம் இருக்குது. அந்த தூக்கமும் கூட வந்து ஸோ அடிக்கடி வந்து இடையில விழிக்கக்கூடிய ஒரு நிலையாக வந்து இருக்குது. நாள் முழுவதுமாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி காஃபி, அதே மாதிரி வந்து டீ வந்து எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் அவங்களுக்கு Fatty Liver அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வருது. ஸோ சரியான இரவு தூக்கம் இல்லாதது, எப்போவுமே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்களுக்கு Fatty Liver வர்றதுக்கு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ உடம்பு வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் நான் கரெக்டாக சாப்பிட்டாலும் கூட நம்ம எப்போவுமே ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கோம், சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ அவங்களுக்கு நான் இந்த விஷயங்கள் தான் ஒரு 3 மாதம் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். அது என்னென்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் காஃபியை வந்து கட் பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே காஃபி குடிக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய எனர்ஜி கிரைசிஸ் வந்து உங்களுக்கு வரலாம். அடிக்கடி வந்து உங்களுக்கு எனர்ஜி டவுன் ஆகலாம். இதனால் நீங்கள் நிறைய காஃபி குடிக்க வேண்டிய ஒரு நிலை வந்து இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் காலையில் காஃபிக்கு பதிலாக சுக்கு மல்லி மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு 15 நிமிஷம் மட்டும் நீங்கள் நடங்க. ஸோ காலையில் வாக்கிங் பண்ணுறதோ இல்லை யோகா பண்ணுறதோ வந்து நார்மலான ஒரு விஷயமா இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் உணவு எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து ஒரு வாக் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அவங்க ஒர்க்கோட அவங்க வந்து ஒரு ஃபோன் பேசிக்கிட்டே வந்து அவங்களால வாக் பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி வாக் பண்ண பிறகு அவங்களுக்கு எனர்ஜியும் வந்து ரொம்ப பெட்டராக இருந்தது. அது கூட இரவு தூக்கம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி காஃபி கட் பண்ணதுனாலே அவங்களுக்கு எனர்ஜி லெவல் கொஞ்சம் நல்லா பெட்டராக ஆரம்பிச்சுது. அது கூட சாப்பாட்டுக்கு அப்புறமா ஒரு 15 நிமிஷம் வந்து நடக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதனாலேயும் அவங்க எனர்ஜி லெவல் நல்லா இருந்ததுனால வழக்கத்தை விட அவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை முடிக்கக்கூடிய ஒரு தெம்பு வந்து அவங்களுக்கு இருந்தது. அதனால் நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்குறதுக்கான ஒரு வழக்கத்தை அவங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். தூங்குறதுக்கு முன்னாடி சில எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம வந்து முக்கியமாக சுவாச பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான ஒரு மெடிடேஷன் டெக்னிக், நல்ல இரவு தூக்கத்துக்காக இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணும்போது நல்ல இரவு தூக்கம் வந்து இருந்தது. இது கூட கரிசாலை, நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்ந்த லிவிமியூன் கேப்சூல்ஸும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு தொடர்ந்து 3 மாதம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணும்போது முதல் விஷயம் அவங்க வந்து ஃபீல் பண்ணது, எனக்கு டயர்ட்னஸ் வந்து இல்லை. காலை நேரத்தில் வந்து நான் எப்போவுமே ரொம்ப டயர்டாக இருப்பேன். அந்த டைமில் 2-3 காஃபி குடிச்சு தான் வந்து என்னோட அந்த எனர்ஜியவே நான் வந்து கொண்டு வருவேன். ஸோ அந்த விஷயம் முதல்ல வந்து எனக்கு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரொம்ப ஆக்டிவாகவும் நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்குது. ஸோ இது கூட ஸ்கேன் பார்க்கும்போது ஃபேட்டி லிவர்லேயும் வந்து நல்ல சேஞ்சஸ் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது ஆரம்பத்திலே ஃபேட்டி லிவரை வந்து நம்ம சரி பண்ணலாம். ஏன்னா ஒரு 30 வயது பெண்மணிக்கு Fatty Liver வருது அப்படின்னா அடுத்த கட்டமாக அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து வரலாம். இதனால் அவங்க கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள் வரலாம், மாதவிடாய் கோளாறுகள் வந்து வரலாம். என்னதான் டயட் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணாலும் கூட உடல் எடை வந்து அவங்களுக்கு அதிகரிக்கலாம். ஏன்னா கல்லீரல் தான் நம்ம உடம்போட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து ஆஃபீஸர். ஸோ உடம்புல எந்தெந்த ஹார்மோன்ஸ் வந்து இருக்கணும், என்னென்ன கழிவுகள் வந்து உடம்பை விட்டு வெளியேறணும், இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது நம்மளுடைய கல்லீரல் தான். ஸோ இங்கே ஃபேட் வந்து ஒரு 5% அதிகமாக நமக்கு ஸ்டோர் ஆகும்போது தான் ஃபேட்டி லிவர்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து தொடர்ந்து அதிகமாகுது அப்படின்னா கிரேட் 2 அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகுது. அங்கே இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே பாதிச்சிடுச்சு அப்படின்னாலே அது வந்து கிரேட் 3க்கு வந்து போயிடும். இது வந்து கடைசியில் லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிற லிவர் ஃபெயிலியர் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சிம்பிளாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது, அதிகப்படியான ஒரு மூமெண்ட் வந்து இல்லை. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து சரியான இரவு தூக்கம் இல்லை. இந்த 3 காரணங்களால் சமீப நாட்களாக நிறையா நம்ம ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்கிட்ட இந்த விஷயங்களை வந்து பார்க்குறோம். அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம், காஃபி டீ அதிகமாக வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறை உணவுக்கு அப்புறமாவும் ஒரு 15 நிமிஷம் வந்து நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்ளுங்க. நல்ல இரவு தூக்கம் வர மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கல்லீரலை பாதுகாக்கிற மாதிரி நெல்லிக்காய், கரிசாலை, சீந்தல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகையை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃபேட்டி லிவரை ஆரம்பத்திலே வந்து சரி பண்ணலாம். ஸோ அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க, நல்ல ஒரு மாற்றம் வந்து இருந்தது. ஸோ உங்களுக்கும் Fatty Liver மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா நான் சொல்ல இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Fatty Liver அப்படிங்கிறது ஒரு சைலண்ட்டாக நம்ம உடம்புல வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நிறைய சமயங்களில் ஏதாவது ஒரு ஸ்கேன் பரிசோதனைக்காக நம்ம போகும்போது தான் தெரியும். இல்லைன்னா டயர்ட்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பெரும்பாலும் ஒரு லேசினஸாக வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் வருதுங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ Fatty Liver இருக்குன்னா நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வரக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இன்றைக்கி நடுத்தர வயதில் Fatty Liver எதனால் வருது, இதற்கான சிகிச்சை முறைகளை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.